Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொத்தமல்லி கீரை நான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு பருப்பு கூட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வேரை மட்டும் நறுக்கிட்டு வச்சுருக்கேன். 2-3 தடவை கழுவிட்டு பொடியை நறுக்கிட்டு வந்துடலாம். அடுப்பில் வடச்சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். தண்ணியை இருத்துட்டேன். அதை இதில் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வேகட்டும். நல்லா ஊற வச்சதுனால பருப்பை ஒரு நிமிஷத்துலேயே வந்து பருப்பு நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதோட ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் பருப்போடு நல்லா வேகட்டும். அதோட ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்ந்து வேகட்டும். தக்காளி போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். நம்ம கடைசியில் தான் வந்து மல்லி இலையை போட போகிறோம். ஏன்னா வந்து மல்லியில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். முதலே ரொம்ப வேக வைக்கக்கூடாது. கடைசியாக எல்லாம் பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்த பிறகு தான் அதை ஒரு நிமிஷம் மட்டும் கடைசியில் போட்டு கிண்டினா போதும். ரொம்ப பொடியாகவே நறுக்கி வச்சுருக்கேன் அதை. பருப்பு குழையலை, ஆனால் இந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கீரையை போட்டோம்னா சரியாக வரும். நான் ரொம்ப பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கட்டு வாங்கினேன் நான், மல்லிக்கட்டு. அதை வந்து நல்லா வந்து கழுவிட்டு ரொம்ப பொடியாக நறுக்கியிருக்கேன். நம்ம தண்டங்கீரை இதெல்லாம் நறுக்கிற மாதிரி நறுக்கியிருக்கேன். ஒரு தடவை பருப்போட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுக்கிடுவோம். அதுங்களையுமே நல்லா வெந்துடும். ஏன்னா தண்ணி வந்து சூடாக தான் இருக்குது, பருப்பு எல்லாம் சேர்ந்து. அதனால் வந்து ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும். 1/4 ஸ்பூன் இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். நல்லா வெந்துருச்சு, பச்சையாகவே இருக்குது. மூடி வைக்காதீங்க, மூடி வச்சிங்கன்னா கலர் மாறிடும். இதோட ஒரு 3 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதே போல் நிறைய வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டேன், அதையும் சேர்த்து கொட்டிக்கிறேன். சேர்த்து வதக்கிடலாம். மல்லி இலை வந்து கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுல வந்து இது வந்து நம்பர் 1ஆக இருக்குது. அதனால் அந்த கீரையை வந்து சட்னியாவோ இல்லை துவையலாவோ இல்லை கீரையாவோ நான் செஞ்ச மாதிரியோ செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.